ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to TAHA's Kitchen. இன்றைக்கி தாஹாஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா சேப்பக்கிழங்கு பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். நான் ஒரு கிலோ சேப்பக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடுகு, கருவேப்பிலை, மசாலா ஐட்டம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். போடும்போது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் போட்டு கடுகு போட்டுடலாம். அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை கூட இதில் போட்டு நல்லா வெடித்த உடனே சேப்பக்கிழங்கு இதுலேயே சேர்த்துடலாம். இப்போ வந்து இது கூடயே நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு மசாலா, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், உப்பு, கரம் மசாலா, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து நம்ம தண்ணியே போடாமல் ஃபஸ்ட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா தண்ணி போட்டுடலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுலேயே நான் போட்டேன், அது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. ஸோ வந்து இப்போ வந்து நம்ம பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து இந்த மாதிரி கிரேவி மாதிரி ஆகும், நல்லா வெந்துடும் டக்குன்னு. நீங்கள் குக்கர்லலாம் போடவே தேவையில்ல, கடாயிலேயே செஞ்சிடலாம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் காட்டுறேன் எப்படி வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெந்துடும். இந்த மாதிரி ஆகிட்ட உடனே நம்ம இறக்கிடலாம். வந்து சாப்பாட்டுக்கு, தோசைக்கு இது இந்த மாதிரியெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். தாஹாஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.